Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம விட என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வந்துட்டு வழவழப்பான துணியில் வந்துட்டு நம்ம எப்படி வந்து டாட் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு டாட் பிடிக்குள்ள இந்த லைனிங் துணி மேலே மட்டும்தான் தையல் படும். இந்த நம்ம புடவை துணியில் இந்த ப்ளவுஸ் துணி மேலே வந்து தையல் படாது. அது வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு ஈஸியாக வந்து பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வழவழப்பாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் தைக்கிற மாதிரி நீங்கள் வந்து தைச்சி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரியே ப்ளவுஸ் துணியும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த லைனிங் துணியை வச்சு சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டாக அப்படி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு மடிச்சுட்டு இங்கே வந்துட்டு இந்த மாதிரி மார்க் போட்டுக்கோங்க. இங்கத்துலேருந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இங்கே வந்துட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டாக மடிச்சுட்டு இப்போ நம்ம வந்துட்டு 1 இன்ச் அளவுக்கு டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு ஹைட் வந்து 2.5 இன்ச்சு. பாருங்கள், இந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டாக மாதிரி மடிச்சுக்கோங்க. நீங்கள் அளவு எடுத்து தான் டாட் பிடிக்கணும்னு இல்லை, நீங்கள் இந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் டாட் பிடிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உட்காரும். பாருங்கள், இப்போ அந்த துணிலேயே வந்துட்டு தையல் படும். நம்ம ஒரு டைம் அப்படியே தைக்கக்குள்ளே வந்துட்டு இந்த லைனிங் துணி மேலே மட்டும் தான் தையல் படும். இந்த மாதிரி நம்ம தைக்கக்குள்ளே இந்த ப்ளவுஸ் துணி மேலே வந்து தையல் படும். புதுசாக நீங்கள் தைக்கிறீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அதே மாதிரியே வந்துட்டு இந்த பக்கமும் வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் பகுதியில் வச்சு இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு தையல் வரும். இப்போ வந்துட்டு இந்த ரெண்டு டாட்டும் நம்ம வந்துட்டு பிடிச்சாச்சு. இந்த ரெண்டு டாட்டையும் வந்துட்டு இப்படி சேர்ந்த போல் நீங்கள் வந்துட்டு பிடிச்சிங்கன்னா இந்த மூணாவது டாட் வந்து நம்மளுக்கு வந்துட்டு முக்கோண ஷேப்பில் நல்லா அழகாக வந்து கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு அளவு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், நம்ம கீழ் டாட்டும் இங்கே நம்ம சைட் டாட்டும் பிடிச்சிட்டு போடல உக்ஸ் பக்கம் இந்த ரெண்டு டாட்டையும் வந்துட்டு நீங்கள் சேர்ந்த போல் அப்படி பிடிச்சிங்கன்னா இந்த மூணாவது டாட் வந்துட்டு உங்களுக்கு நம்ம வந்து அழகாக வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே மடிச்சுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இங்கேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறமா அந்த டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தையல் போட்டு எல்லா ப்ளவுஸ்க்கும் தைக்க வேண்டியது வராது. இந்த மாதிரி வந்துட்டு இந்த வழவழப்பான துணியில் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக் வந்துட்டு வரும். புதுசாக நீங்கள் பழகுறீங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பாருங்கள், 3 டாட்டும் வந்துட்டு பிடிச்சி எடுத்தாச்சு. நீங்கள் அந்த ரெண்டு டாட்டும் நல்லா பிடிச்சிட்டு எடுத்துட்டிங்கன்னா, கீழ் டாட்டும் இந்த உப்பக்கம் இருக்கிற சைடு டாட்டும் பிடிச்சிட்டிங்கன்னா, அந்த ரெண்டு டாட்டும் நீங்கள் சேர்ந்த போல் பிடிச்சிங்கன்னா அந்த மூணாவது டாட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.